ஏறத கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான். ஏறாத கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே.
சுவாமியோட 60th பர்த்டேக்கு சுவாமி வந்து என்னை கூப்பிட்டு, உனக்கு ஒரு ட்ராமாவில் ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்னு இருக்கேன், பண்ணுறியா அப்படின்னு கேட்டார். ராதா krishna, அந்த ராதா வேஷம் உனக்கு கொடுக்கலான்னு இருக்கேன், அதில் ராதையா வர்ற பாட்டெல்லாம் உனக்கு சொல்லித்தரேன், நான் டியூன் போட்ட பாட்டு, நான் எழுதின பாட்டு நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சுவாமி சொன்னார். ராதா வந்து கொஞ்சம் சிங்கிள் ரோல் பிளேயர், அந்த மாதிரி ஒரு ஒன்லி டிவோஷன் டு krishna. அதில் வந்து ரோல் பிளே வந்து எப்போவுமே krishna krishna தான், எல்லாமே krishna தான். ஸோ அதில் வந்து கொஞ்சம் ஹைலி ஸ்பிரிச்சுவல் ரோல் இல்லையா. ராதாவாக முடிச்சா விட்டு brindavanலேருந்து Puttaparthi க்கு வரும்போது சுவாமி வந்து சில சமயம் சில பாட்டுலாம் கேட்பார். அந்த அந்த ஒரு கேசட் ஒன்று பகவான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. சுஷிலாமாவும் லீலா அம்மாவும் சேர்ந்து சில பாட்டு பாடியிருக்காங்க அந்த கேசட்டில். அந்த கேசட்டோட பேரே krishna லீலலு. அந்த அந்த ரைட்டர் அவளவே அந்த அந்த கிங் ஃபேமிலி. ஸோ அந்த அந்த ஃபேமிலியிலேருந்து அவள் வந்து எப்போவுமே ட்ரெடிஷ்னலாக நிறைய தெலுங்கு பாட்டெலாம் எழுதியிருக்கா. ஸோ அந்த பாட்டும் ரிலீஸ் பண்ண மாதிரி இருக்கும். சுஷிலாமாவும் பாடியிருக்காங்கனால அந்த பாட்டை வந்து அந்த கேசட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காரு சுவாமி brindavanல. ரிலீஸ் பண்ணிவிட்டு சுவாமி அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த பாட்டை போட்டு காரில் போட்டு கேட்டுன்னு இருக்கார் அந்த கேசட்டை. நேராக Puttaparthi வந்து சேர்றார். வந்து சேர்ந்த உடனேவே சுவாமி வந்து உள்ளே கூட போகாமல், அந்த மந்திரம் உள்ளே கூட போகாமல் நேராக பதினாளுக்கு வந்தார். சுவாமி வந்து அந்த அந்த கேசட் எடுத்துன்னு வந்து, இந்த கேசட்டை இன்னைக்கு கற்றுக்கோ, எல்லா பாட்டும் கற்றுக்கோ, இன்னைக்கு நைட்டே கற்றுக்கணும் எல்லாமே. ஒரு 8, ஒரு பக்கம் 7 பாட்டு, இன்னொரு பக்கம் 7 பாட்டு, அதெல்லாம் லிரிக்ஸ் நோட் பண்ணி எல்லாம். சுவாமி அந்த பாட்டு கேட்ட உடனே சுவாமி திங்க்ஸ், ஓ இந்த பாட்டை வந்து டான்ஸ் ட்ராமாவாக பண்ணலாம். சுவாமியோட விஷன் பாருங்க, இந்த டான்ஸ் ட்ராமா பண்ணும்போது எஸ்குமாரை வந்து யசோதாவாக போடலாம் அப்படிங்கிறது. நம்மளுக்கு வந்து சுவாமியோட தாட் ப்ராசஸில் நம்மளுக்கு ஒரு இடம் கொடுத்துருக்காருனாக்கா அதுவே பெரிய பிளெஸ்ஸிங் தானே. மீனிங் அந்த மாதிரி தர்ஷனுக்கு வந்த உடனேவே, அதுவும் Puttaparthi வந்து சேர்ந்த உடனேவே இன்டர்வியூ ரூம்லுக்குள்ளே கூப்பிட்டு பேனாவை எடுத்துட்டு இந்த பாட்டு கற்றுக்கோ அப்படியே. அந்த கேசட் என்கிட்ட இருக்கு இன்னும். அந்த கேசட் வந்து அந்த டாட் டாட் இது கற்றுக்கோ இது கற்றுக்கோ, அதில் தான் அந்த ரார வேணும்னு ஒரு பாட்டு எடுத்தார். அதை கற்றுக்கோ, இதுக்கு எந்த பாட்டு டான்ஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத திங்க் பண்ணி அதில் ஒரு கோபிகாலாம் கம்ப்ளைண்ட் பண்ண மாதிரி இந்த வெண்ணெய் திருடர் கதை இருக்கு இல்லையா, Krishna வந்து எல்லார் வீட்டில் போய் வெண்ணெய் திருடிட்டு ஒன்றுமே பண்ணாத மாதிரி ஒரு ஆக்டிங். அப்போ வந்து இந்த கோபிகாஸ்லாம் வந்து போய் யசோதா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறது. ஸோ அந்த பாட்டு தான் அது, தெலுங்கு பாட்டு அது. ముంగిట కళ్ళాపి జల్లి ఇల్లంతా ముగ్గులు అల్లి. என்ன நாம வந்து கோலமாவெல்லாம் எடுத்து தூக்கி போட்டு இல்லாலு அவன் எதுக்கு இந்த வீட்டு லேடி வந்து யமுனாக்கு போய் தண்ணி எடுத்துன்னு வரத்துக்குள்ள இல்லாலு யமுனா கெள்ளனந்தா போயிட்டு வரத்துக்குள்ள இருக்கிற வெண்ணெய் ஜுன்னுன்னு ஒன்று இருக்குது தெரியுமா, அந்த இதெல்லாம் எடுத்து சாப்பிட்ருக்கான் இவன் இந்த Krishna அப்படிங்கிறத கம்ப்ளைண்ட் பண்ணுவான். ஸோ அந்த கோபிகாஸ் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறது இந்த ரவிக்குமார் தான் சீஃப் கோபிகா. அவள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண அந்த 8 கோபிகாஸ், 4 இந்த பக்கம் 4 இந்த பக்கம், இன்னொரு சீஃப் கோபிகா. எவ்வளோ அழகாக இருக்கும்னா அந்த ஃபுல் லேடிஸ் சாங் இது, complete ladies all done by boys. அந்த மாதிரி ஒரு டான்ஸ் ட்ராமா. அது ராதாவாக இருக்கும்போது ஒரு சோலோ ரோல், அது வந்து நான் அந்த ரோல் பண்ணால் போகிறோம். யசோதா இருக்கும்போது சுவாமி வந்து 8 கோபிகாஸ் கொடுத்துருந்தா. அவளுக்கு வந்து என்னன்னாக்கா அவள் எல்லாரும் பாட வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் அவளுக்கு வந்து ஆக்டிங் ஒன்று தான் பண்ணணும். ஆனால் ரவிக்குமார் பாடுவார் இல்லையா, because is the head Gopika. அவன் கேட்குற கேள்விக்கு லைக் அதான் ముంగిట కళ్ళాపి జల్లి ఇల్లంతా ముగ్గులు అల్లి ఇల్లాలు యమున కెళ్ళనంట జున్నంతా జూరినాడమ్మా నవనీత చోరుడమ్మ నీ చిన్ని కృష్ణుడు మా ఇంట దూరినాడమ్మా. அவன் எங்கள் வீட்டுக்குள்ளே பூந்துட்டான், பூந்து விளையாடிட்டான். ஸோ அப்படின்னு சொல்லும்போது உடனே யசோதா வந்து ரொம்ப கம்போஸ்டாக சொல்லணும். புடி புடி அடுகுலவாடு, அவனுக்கு சின்ன ஃபீட்டு, சிட்டி பொட்டி பதமுலவாடு. அவன் அந்த சின்ன கிருஷ்ணனுக்கு ஒரு வெண்ண பானையை எப்படி தூக்க முடியும்? வெண்ண கொண்டலனு எத்தலை நீவாடு, அது கூட தூக்க முடியாது. அவன் எப்படி உங்கள் வீட்டுக்கு வந்தான்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த யசோதா வந்து ரொம்ப பொலைட்டாக சொல்லணும். வெண்ண கொண்டலனு எத்தலை நீவாடு మీ ఇంటికెట్లొచ్చినమ్మా గోపాలుడు గొల్లస్. அவன் வந்து அவ்வளோ அவ்வளோ விஷமம் பண்ணுறான்னு சொல்லாதீங்க, எனக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது அப்படின்னு.
அது வந்து அதை வந்து சுவாமி கான்செப்சுவலைஸ் பண்ணி அந்த ஒரு கேசட்லேருந்து நம்மளுக்கு ஐடியாஸ் சொல்லிக் கொடுக்குறாரு. ஒரு நம்மளுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, பால் விகாஸ்க்கு ஒரு பாட்டை கேட்ட உடனே எப்படி அந்த டைனமிசம் இருக்குது, இதை வச்சா டான்ஸ் ட்ராமா வச்சா இன்னும் நல்லாயிருக்கும், அதை வச்சு சொல்லி கொடுத்தா ஜமுனா, ஆக்ட்ரஸ் ஜமுனா வந்திருந்தாங்க, அவங்க சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து ராரவேணு ஸ்டார்டிங். ஸோ ராரவேணுவில் சில இதெல்லாம் அதில் வந்து சுவாமியோட தம்பி ஜானகிராமையா சாரோட கிராண்ட்சன், அவர் தான் லிட்டில் krishna. அவருக்கு 5 வயசு. அப்புறம் இங்கே சிஜிகேன் ரேடியோ சாயில் இருக்கு, அவரோட தம்பி தான் பல்ராமா. அவன் வந்து krishna வந்து 1ஆம் கிளாஸு, பலராமர் வந்து 2ஆம் கிளாஸ், எல்லாம் ப்ரைமரி ஸ்கூல். ரொம்ப க்யூட்டாக இருக்கும். எனக்கு வந்து சுவாமி வந்து வேறு மாதிரி ஒரு லைஃப்பை எனக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காரு. நம்மளுக்கு நினச்சி பார்க்கவே இல்லை. ஸோ இந்த லிட்டில் கிட்ஸ் வந்து அவங்க வந்து என்ன பண்ணாலும் அழகாக இருக்கும். அதில் ஒரு பாட்டு இருக்குது, அந்த அதில் அந்த அந்த ட்ராமாவில், அம்மா நானு கட்டக்கி ரோட்டிக்கு, krishna வந்து இந்த சின்ன குழந்தை வந்து என்னை வந்து அந்த உரலில் போய் கட்டி போடாதம்மா, எனக்கு ரொம்ப, நான் சின்ன பையன், ரொம்ப சின்ன குழந்தைம்மா நான் அப்படின்னு சொல்லுவான். அந்த மாதிரி நீ కన్నయ్యవరమ్మా నన్ను చూచువారు, నా వ్యతలు పసిగట్టి పాలించువారు, வெర్రి కృష్ణుని గనిలా, ஒன்னை தவிர என்னை பார்த்துக்கிறதுக்கு யாருமா இருக்கா அப்படிங்கிற அந்த ஒரு வெర్రి కృష్ణుని గనిలాలించువారు, సంధితాయతలు కట్టి ప్రేమించువారు அம்மா அப்படி ஒரு பாட்டு. அப்புறம் இன்னொன்று என்னன்னாக்கா, இன்னொரு பாட்டு ஃபன்னியாக இருக்கும். ஏன்னா பலராமா கொஞ்சம் ஃபேராக இருப்பார், krishna கொஞ்சம் ப்ளூ. ஸோ அதில் ஒரு பாட்டு இருக்கு, నందుడు తెల్లన యశోదమ్మ తెల్లన నల్లని వాడవు నీవెవరని నంద యశోదాలు సంతనకోని அப்படின்னு என்ன அர்த்தம்னாக்கா, Nanda also is fair, Yashoda also is fair, why are you so dark அப்படின்னு அர்த்தம். எதுக்கு இவ்வளோ கருப்பாக இருக்க நீ, உன்னை எங்கேயாவது சந்தையில் வாங்கிட்டு வந்திருக்காங்களா அப்படின்னு அந்த பாட்டு. ஸோ பார்த்தீங்களா, கேட்கறதுக்கு வந்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணால் தான் தெரியும். నంద యశోదలు సంతన కోని నేను తమ చెంతన పెంచిరని, నేను తమ చెంతన పెంచిరని அல்லரி பட்டி. அவன் வந்து என்ன ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்கம்மா இவங்கெல்லாம், எனக்கு வந்து இவ்வளோ இப்படிலாம் அந்த அந்த ஒரு டோனே ஒரு மாதிரி. அந்த நம்ம குழந்தைங்கள்லாம் நிறைய நல்லா பாடியிருக்காங்க, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தான் பாடினது கூட.
Main thing is அதில் வந்து எனக்கு வந்து ரோல் வந்து எனக்கு மற்றவாளுக்கெல்லாம் ரோல் சொல்லி கொடுக்கணும். அவள் ஃபீமேல் ரோல் வந்து எல்லாருமே பாய்ஸ் தான். அவள் வந்து நடிக்கும்போது எப்படி நடிக்கணும் அதெல்லாம் கற்றுண்டேன். என்னன்னாக்கா நம்ம சாதாரணமாக பால் விகாஸ் ப்ரோக்ராம்லாம் நடக்கும்போது சில பாய்ஸை வந்து கேர்ள்ஸாகவும் மாற்றுவோம், கேர்ள்ஸாக பாய்ஸாக மாற்றும் போது அவள் வந்து அவள் ரோல் முடிஞ்சிருத்துனாக்கா நேராக போய் அவள் வந்து அவள் பாய்ஸ் இப்போ வந்து பாய்ஸ் வந்து ஃபீமேல் ரோல் பண்ணும்போது நேராக போய் பாய்ஸ் சைடில் போய் உட்காந்துருவா, யார் வேணாம் பக்கத்தில். அந்த மாதிரி உட்காரக்கூடாது. அந்த லேடி காஸ்டியூம் உடம்பு மேலே இருக்கிற வரைக்கும் அதை வந்து தனியாக தான் அந்த லேடிஸ் கும்பலோட, அண்ட் லேடிஸ் கும்பல்னால் என்ன, அதுவும் not saying ladies பக்கத்தில் போய் உட்காரணும்னு சொல்லலை, அந்த லேடிஸாக இருக்கிற பாய்ஸ்லாம் சேர்ந்து இருக்கணும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சுவாமிங்க. அதே ப்ராசஸ் வந்து அவளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா அவள் குழந்தைங்கள்ல எட்டாம் கிளாஸ் பசங்க தான் கோபிகாஸ், அவளுக்கு தெரியாது, அவளுக்கு பாய்ஸ் ஆர் பாய்ஸ் இல்லையா, அந்த மாதிரி இருப்பாள். ஸோ அதனால் அவளுக்கு சொல்லிக் கொடுத்து அவளுக்கு நிறைய சின்ன சின்ன சுவாமிக்கு என்னென்ன எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கோ அதெல்லாம் கண்டுபிடிச்சுண்டு, எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேனாக்கா, இந்த மாதிரி லேடி ரோல் பண்ண பண்ண லேடி ரோல்ஸ்க்கே இருக்கிற ப்ரோக்ராம்ஸ்லாம் எனக்கு கொடுத்தா. எப்போவுமே லேடிஸ் வித் நம்ம லேடிஸை வந்து ரெஸ்பெக்டோடு ட்ரீட் பண்ணால் அது ஒரு மரியாதை. அந்த மாதிரி ஒரு அவளுக்கு ladies first is very very important. They give their life for so many generations of children, right? So அதனால் அந்த ஒரு மரியாதையை நம்ம கொடுத்து நம்மளே ஒதுங்கிக்கணும். அந்த பாய்ஸ்க்கு நம்ம தெரியாது, நம்ம அந்த கேர்ள் ரோல்கிட்டே நம்ம ஒதுங்கிக்கணுங்கிறது தெரியாது. அதனால தான் சுவாமி அந்த கேர்ள் ரோல்கிட்டே சொல்லி வச்சிருப்பார், கொஞ்சம் தூரமாக இரு, ராதாவா யசோதாவா அப்புறம் చెప్పినట్లు చేస్తారాல கூட சுவாமி வந்து திடீர்னு சொல்லுவார், சுவாமி ஒரு ஸ்லோகம் பாடு, இல்லாலுగా ఒక ஸ்லோகம் பாடு, ஆரத்தி பாடு. எனக்கு வந்து அது மாதிரி பிளானே இல்லை, டக்கு டக்குன்னு சிலதெல்லாம் மாற்றுவார் சுவாமி லாஸ்ட் மினிட்ல. அப்போது அதை உடனே எடுத்து பண்ணுற மாதிரி அந்த காமன் சென்ஸு கொடுத்து, அதுக்கப்புறம் ஃபைனலாக இந்த மாதிரி ஒரு அஷ்டலக்ஷ்மி டான்ஸ், ஒரு ஆதித்ய ஹிருதயம் டான்ஸ், அதெல்லாம் ஸ்போர்ட்ஸ் மீட்டில் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாரு சுவாமி.
நாராயணனே நமக்கே பறை தருவாய்.